கட்சிகளிலே வந்து ஒரு புதுமையான ஒரு செயல் திட்டத்தை கொண்ட வடிவமைப்பு கொண்ட ஒரு இயக்கம் மறுமலர்ச்சி. அதுக்காக தான் நாங்கள் வந்து மறுமலர்ச்சி அப்படின்னு வச்சுக்கிறோம். மறு மறுமலர்ச்சி அப்படின்னா எல்லாமே மாற்றுவோம், மாற்றி அமைப்போம், மாற்று சக்தி அப்படின்றதுக்கான பொருளாக தான் மறுமலர்ச்சி அப்படின்னு வச்சுருக்கிறோம். எந்த வகையான மாற்றம் செய்ய போகிறீங்க அப்படின்னு முதல்ல நாங்கள் எடுக்கிறது ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம். இங்கே வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, சமூக ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. இதெல்லாம் களையப்பட வேண்டும். எல்லாம் சமம். சாமானிய ஒரு குப்பனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வசதிகள் கூட பெரிய வசதி படைத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய வசதியும் சாமானியனுக்கும் கிடைக்கணும். அதுதான் அப்படின்னு நம்ம நோக்கம். அப்போ இங்கே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அப்போ என்ன, எப்படி அதை மாற்றணும்? நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல கல்வின்னா விலையில்லாத கல்வி கிடைக்கணும் நமக்கு. விலையில்லாத உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் எந்த விலையில்லாமல் அரசாங்கமே கல்வி வழங்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய நோக்கம். அப்போ கல்வி முடிச்சுட்டா மாறிடுமா? அப்பயும் மாறாது. நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகணும். நல்ல வேலை வாய்ப்பு உருவாகணும். வேலை வாய்ப்பு உருவாகிட்டால் பொருளாதார ரீதியாக நமக்கு வருவாய் ஈட்டப்படும். வருவாய் ஏற்றப்படும் போது தான் நம்மளுடைய நிலைமையெல்லாம் மாறும். அப்போ கல்வி ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகமாக வாழ வேண்டும். எல்லாருக்கும் கிடைப்பது போல, எல்லாருக்கும் இருக்கிற வசதி போல நம்ம பிள்ளைகளும் நல்ல வசதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்திலே நாம் முன்னுக்கு வர வேண்டும். அப்படின்னு நல்ல சிறந்த கல்வி கொண்டு வரணும். இங்கே கல்வியிலையும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. வசதி படைத்தவர்களுக்கான கல்வி முறை ஒன்று இருக்கு. வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கான கல்வி முறை. நம்ம அரசு பள்ளிக்கு போகிறோம், சுத்தமாக கிடைத்து கொண்டு இருந்த கல்விகளை எல்லாம் இப்போ மூடிக்கிட்டு வராங்க. கான்வென்ட் போகிறோம், மெட்ரிகுலேஷன் போகிறோம், சிபிஎஸ்சி ஸ்கூல்னு போகிறோம், அதுக்கூட பணம் அதிகமாக இருக்கிறோம், சிபிஎஸ்சி போகிறோம், ரொம்ப வசதியாக இருக்கிறோம், இன்டர்நேஷ்னல் கல்வி போகிறோம். ஒரே மண்ணில் பிறந்து ஒரே ஒரே சமூகத்தில் வாழக்கூடிய, ஒரே நாட்டில் வாழக்கூடிய நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் ஒரே மாதிரியான சமமான கல்வி கூட ஏன் இந்த அரசாங்கம் ஏற்றுத்தரவில்லை? இப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும் அவசியம். அப்போ என்னன்னா இவங்களையெல்லாம் நல்வழிப்படுத்த வேண்டும், நல்ல கல்வியை உருவாக்கி கொடுக்க வேண்டும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க. இது வந்து யாரை கேட்கணும், செஞ்சு தர முடியும்? தனிநபர்களால் ஒவ்வொருவராலும் முடியாது. அப்போ அரசு தான் இதை வந்து முன்னெடுக்க வேண்டும். கல்வினா எல்லாருக்கும் சமம். சார், நீ பணக்காரன் விட்டு போய் ஏழை விட்டு போய் பாகுபாடு பள்ளிக்கூடத்தில் தெரியக்கூடாது. அவன் என்ன